ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel Erode. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஒரு மும்மூர்த்திகள் காட்சி தரும் உத்தமர் கோயில் அப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்கிறேன். ஈரோட்லேருந்து ரயில் வசதி இருக்குது உத்தமர் கோயில் போகிறதுக்கு. திருச்சி போனோம்னாலே போதும், நம்ம உத்தமர் கோயிலுக்கு உடனடியாக போயிடலாம். ஈரோட்லேருந்து கொடுமுடி, கரூர் வழியால் திருச்சிக்கு ஏகப்பட்ட வண்டிகள் இருக்குது. கொடுமுடியில் மகுடேஸ்வரர் கோயில் போர்டை பார்க்குறீங்க. அங்கே நீங்கள் அருமையான ஆற்றங்கரையில் மகுடேஸ்வரர் கோயில் இருக்குது. அதை பார்த்துட்டு கூட நீங்கள் புறப்படலாம். சுற்றி வர ஒரு பச்சை பசேல்னு வய நல்ல வயக்காடுலாம் இருக்குது, பசுமையாக நிறைந்திருக்கு. நீங்கள் ஜன்னலில் போக போக வேடிக்கை பார்த்துட்டு போகலாம். அடுத்தது புகழூர் ரயில் நிலையம் வரும். அங்கே வந்து தமிழ்நாடு அரசுடைய காகித ஆகிலை மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டே வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். இந்த கரூர் ரயில் நிலையம் வந்துருச்சு. கயிறு கரூர் ரயில் நிலையத்தில் ஒரு அஞ்சு நிமிடம் ரயில் நிற்கும். அதுக்குள்ளே நீங்கள் இந்த டீ, காஃபி, வாட்டர் பாட்டில், சாப்பாடு ஏதாச்சும் வாங்கிக்கலாம். அந்த கரூர்லேருந்து ரயில்வே போ ரயில் வந்து நமக்கு புறப்பட்டுருச்சு. அப்படியே ரோட்டோரமாக போகுது. ரயில் ரயில் ட்ராக்கும் ரோடும் பக்கம் பக்கமாக வருது. சுற்றி வர ஏகப்பட்ட வயக்காடு இருக்குது பாருங்கள். வாழை தோட்டங்கள், கரும்பு அப்படின்னு ஏகப்பட்ட நெல் விவசாயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இனிமை தரக்கூடிய ஒரு பயணம்தான் ஈரோடு டு திருச்சி பயணம். நல்லா அருமையாக வேடிக்கை பார்த்துட்டே நீங்கள் ரயிலில் போகலாம். பேசஞ்சர் ரயிலில் போனால் இன்னும் மெதுவாக போகும் ரயில். நல்லா ஒவ்வொரு ஸ்டேஷனாக நின்று போகும். நம்ம இறங்க வேண்டிய கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுச்சு. நீங்கள் வந்து உத்தமர் கோயில் போகிறதுக்கு திருச்சி மெயின் ஜங்ஷனுக்கு போக வேண்டியதில் கோட்டை ஸ்டேஷன்லேயே நீங்கள் இறங்கிக்கலாம். திருச்சி கோட்டையில் வந்து நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்கும். அங்கேருந்து உங்களுக்கு வந்து பிச்சாண்டார் கோயில் அப்படிங்கிற ஊருக்கு தான் நம்ம போகணும். அங்கே தான் உத்தமர் கோயில் இருக்குது. சுமார் எட்டு கிலோமீட்டர் இருக்கும் இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. அதாவது கோட்டை ரயில்வே ஸ்டேஷனில் பாருங்கள், பழைய கால கட்டடம் அருமையாக இருக்குது, பொலிவுடன் இருக்குது இந்த கோட்டை ரயில்வே ஸ்டேஷனு. கோட்டை ரயில்வே ஸ்டேஷனில் திருச்சி ஜங்ஷன் மாதிரி அவ்வளோவா கூட்டம் இருக்காது. ஆனால் எல்லா ரயில்களும் எக்ஸ்பிரஸ் ரயில்களும் இங்கே நின்று போகும். அந்தளவுக்கு இது ஃபேமஸான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். பாருங்கள், நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நேராக போனீங்கன்னா உங்களுக்கு இந்த சர்ச்செலாம் வருது பாருங்கள். மலைக்கோட்டை வாயில், நுழைவு வாயில் வரும். அதுலேருந்து சோத்துக்கை பக்கம் ரைட் சைடு போனீங்கன்னா அன்னபூரணி ஹோட்டல் இருக்குது பாருங்கள். இதில் தான் நாங்கள் க மத்தியான சாப்பாடு சாப்பிட்டோம் அன்னபூர்ணாவில். எண்பது ரூபாய்க்கு அளவு சாப்பாடு தர்றாங்க. ஒரு ஆளுக்கு போதுமான அளவுக்கு அளவு சாப்பாடு இருக்குது. ஒயிட் ரைஸு, சாம்பார், புளிக்குழம்பு அப்படின்னு ரெண்டு கூட்டு, பொரியல், அப்பளம், ஊறுகாய் இப்படின்னு கலக்கிறாங்க. எண்பது ரூபாய்க்கு ஒரு ஆளுக்கு அருமையான சாப்பாடு. நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்தோம், என் நண்பரோடு போயிருந்தேன். ரெண்டு பேரும் மதிய உணவு சாப்பிட்டோம். இந்த ஹோட்டலில் வந்து இருக்கிற உணவு வந்து ரொம்ப ருசியாகவும் அருமையாகவும் திருச்சியில் தயார் செய்யக்கூடிய பட்சணங்கள் வந்து எப்போதுமே மீன் நின் நல்ல சுவையாக இருக்கும். இந்த பாருங்கள், சாம்பார் ஒவ்வொரு கப்பு கொடுக்குறாங்க, அதே போதுமானது. சாம்பார், ரசம் இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ்லாம் கலக்கிறாங்க, நல்லா இருக்குது. அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே கடைவீதி நடந்தோம். அந்த கடைவீதியில் நடந்தே தான் போனோம், ஆட்டோலாம் இல்லை. மிகப்பெரிய ஜவுளி கடைகள், இந்த இது மாதிரி நிறைய நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் கடைகள்லாம் நிறைய இருக்குது. நான் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே நாங்கள் போனோம். எங்களுக்கு பொழுது போகிறதே தெரியல. ஃபேமஸான காப்பி, ஜோசப் காப்பின்னு போட்டிருக்கு பாருங்கள், அதெல்லாம் நல்லா ஃபேமஸானதுன்னு நினைக்கிறேன். அந்த காலத்துலேருந்து இருக்குது. அதையும் வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே போனோம். சத்திரம் பஸ் நிலையம் வந்து நாங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் அல்லது ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அங்கே கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் வந்து அங்கே போயிட்டோம். அங்கேருந்து எங்களுக்கு டவுன் பஸ் இருக்குது. பதினஞ்சு ரூபா அல்லது பன்னெண்டு ரூபா, பத்து ரூபா இப்படி இருக்கும், அந்த பஸ்ஸை பொறுத்து இருக்கும். பெண்களுக்கு இலவச பஸ்ஸும் இருக்குது, அதில் நீங்கள் ஏறிக்கலாம். பிச்சாண்டார் கோயில் ஸ்டாப்புன்னு கேட்டு இறங்கிக்குங்க. நம்ம பிச்சாண்டார் கோயில் ஸ்டாப் வந்துட்டோம். இங்கே உத்தமர் கோயிலுங்கிறது மிக மிக ஃபேமஸான ஒரு கோயிலுங்க. பாருங்கள், போர்டு மேலே வந்து உத்தமர் கோயில்னு போட்டிருக்காங்க. உத்தமர் கோயில் வந்து மும்மூர்த்திகள் அதாவது அமைந்திருக்கக்கூடிய ஒரு தலம்னு நம்ம சொல்லலாம். புருஷோத்தமர், அதாவது பெருமாளுக்கு ஒரு தனி சந்நிதி இருக்குது. அடுத்தது பிச்சாண்டார், சிவனுக்கு ஒரு சன்னதி உள்ளே இருக்குது. அடுத்தது வேதன், அதாவது பிரம்மன், அவர்களுக்கும் ஒரு சன்னதி இருக்குது. இந்த மூணு சன்னதிகளும் ஒருங்கே இணைந்து தான் இந்த கோயிலுக்குள்ளே இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளே போய் நம்ம சுற்றி பார்க்கலாம். உள்ள வீடியோ அனுமதி இல்லை, மூலவர்களையெல்லாம் படம் எடுக்க முடியாது. அதனால் பிரகாரத்தை மட்டும் நான் எடுத்து காமிக்கிறேன். உள்ளே வாங்க. கோயில் வந்து ரொம்ப தொன்மை வாய்ந்த கோயில். ஏறத்தாழ இந்த கோயில் கட்டி ஆயிரம் வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறாங்க. அந்தளவுக்கு மிக பழமை வாய்ந்த கோயில் வந்து இன்னும் சிதிலமடையாமல் சீரும் சிறப்புமாக பாதுகாக்கப்பட்டு இந்த உத்தமர் கோயில் நல்லா இருக்குது. நாங்கள் போயிருக்கும்போது மத்தியானம் மூணு மணி இருக்கும். கோயில் நடை சாத்தப்பட்டிருந்தது. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. முன்னாடி கோபுரம் நுழைவு வாயிலில் மிக பிரமாண்டமான கோபுரம் கிடையாது, உள்ள கோபுரம் இருக்குது, விமானங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு சுவாமிகளுக்கும் இந்த பாருங்கள், முதல்ல பெருமாள் தான் நம்ம காட்சி அளிக்கிறாரு. பெருமாள் கோயிலுக்கு நேர் பின்பக்கம் வந்து உங்களுக்கு சிவன் கோயில் இருக்குது. அப்புறம் வந்து பிரம்மனுக்கும் தனி கோயில் இருக்குது. ஆக மொத்தம் பிரம்மன், விஷ்ணு, சிவன் மூன்று சுவாமிகளுக்கும் தனித்தனி சன்னதி இருக்குது. மிக பிரம்மாண்டமான வளாகத்தில் தான் இந்த கோயில்கள் இருக்குது. பாருங்கள், தசாவதார படங்கள்லாம் இதில் வரைஞ்சிருக்காங்க, சித்திரங்கள் அந்த காலத்தில் வரைஞ்சது. அப்படியே த நல்ல கலைநயமிக்க இந்த இப்போ சித்திரங்களெல்லாம் நீங்கள் வந்து வேடிக்கை பார்க்கலாம். பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே நம்ம போகலாம். இதில் வந்து உங்களுக்கு அந்த சிவன், விஷ்ணு, பிரம்மா அவர்களுக்கு மனைவியருக்கு வந்து தனித்தனி சன்னதி இருக்குது. அதாவது சரஸ்வதி, திருமகள், பார்வதி ஆகியவர்களுக்கும் இங்கே தனித்தனி சன்னதி இருக்குது. மாலை நேரத்தில் மிகவும் அமைதியாகவும் ரொம்ப ரம்யாவும் ரம்யமாகவும் இந்த கோ கோயில் வந்து நமக்கு காட்சி அளிக்குது. பாருங்கள், எவ்வளோ அற்புதம். மன நிம்மதி வேணும்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு வரலாம். அதாவது திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மற்றும் வந்து வியாபாரத்தில் நஷ்டமடைந்தவர்கள் லாப நோக்கம் வேண்டும்னு வேண்டிக்கிட்டு இந்த கோயிலுக்கு வரலாம். எல்லாம் நிவர்த்தி அடையுதுன்னு சொல்கிறாங்க. மிக பிரம்மாண்டமான வளாகத்தில் அமைதியாக அற்புதமாக காட்சி அளிக்கிற இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் போயிட்டு வரலாம். விசேஷ நாட்களில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கலாம். நாங்கள் போயிருக்கும்போது அவ்வளோவா கூட்டம் இல்லை. இதில் தமிழ் கல்வெட்டுலாம் பாருங்கள். கல்வெட்டில் வந்து தமிழ் எழுத்துக்கள்லாம் அந்த காலத்திலேயே வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அந்த காட்சியும் நீங்கள் பார்க்கலாம். கோயிலில் வந்து நல்ல ஒரு ப அருமையான வர்ணம் தீட்டி கோபுரங்களுக்கெல்லாம் புதுசாக வர்ணங்கள் தீட்டி அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நாங்கள் போகும்போது இங்கே ஒரு சிவனடியார் ஒரு பெண்மணி வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட இந்த கோயில் வரலாறு பற்றி கேட்டிருந்தோம். அவங்களும் இந்த மாதிரி இந்த வரலாற்றை பற்றி எடுத்து சொன்னாங்க. உள்ளூர்காரங்க அவங்க வந்து இது வந்து திருச்சி மாவட்டத்தில் மண்ணச்சநல்லூர் வட்டம் பிச்சாண்டார் கோயில் கிராமத்திலிருந்த கோயில் அமைஞ்சிருக்கிறதாவும், இது வந்து திருச்சி கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. ஸ்ரீரங்கத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் அப்படிங்க இருக்குது. நீங்கள் அவசியம் இந்த கோயிலுக்கு வாங்க. வருடாந்திர திருவிழாக்கள்லாம் இருக்குது. நிறைய திருவிழாக்கள், தேர், சுவாமிகளுக்கு தேர் தனியாக சிவனுக்கு ஒரு தேரும் பெருமாளுக்கு ஒரு தேரும் இங்கே இழுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இல்லாமல் நூற்றி எட்டு திருப்பதிகளில் இது சோழ நாட்டில் வந்து மூன்றாவது திருப்பதி, அதாவது மூன்றாவது திருத்தலம் இதுன்னு சொன்னாங்க. அதையும் நாங்கள் கேள்விப்பட்டோம். ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இவ்வளவு பெரிய கோயில் நல்லா அருமையாக இருக்குது, ஆனால் கூட்டம் குறைவாக இருக்குது. இது ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கரம்பனூர் உத்தமர் கோயில் அப்படிங்கிறதையும் இந்த பெண்மணி மூலம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நல்ல விவரமாக எங்களுக்கு எல்லாம் எடுத்துரைச்சாங்க. நல்ல கருத்துக்கள் அவங்க சொன்னதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டோம். நம்ம மீண்டும் மீண்டும் எங்களை இங்கே வர வந்து பாருங்கள், இந்த கோயில் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோயிலை வந்து நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள்கிட்ட எல்லாம் கேட்டாங்க. நீங்கள் வந்து இந்த உத்தமர் கோயிலுக்கு வந்து மும்மூர்த்திகளையும் நீங்கள் வந்து ஒருங்கிணைந்து பார்க்குறதுங்கிறது தமிழ்நாட்டில் வேறு எந்த கோயிலும் இருக்காது. அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மன் மூணு பேரும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு கோயில் தான் தமிழ்நாட்டிலேயே ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் தான் உத்தமர் கோயில். இந்த உத்தமர் கோயிலுக்கு திருச்சி, ஸ்ரீரங்கம் மற்றும் மதுரை, தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பகுதிகளிலேருந்தும் உங்களுக்கு பஸ் வசதி, ரயில் வசதி மற்றும் ஏரோப்ளேன் வசதி சென்னையிலேருந்து இருக்குது. நீங்கள் அவசியம் இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் ஒரு முறை வந்து பாருங்கள், எவ்வளவு அருமையாக இருக்குது. நம்ம வீடியோவில் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒரு வித்தியாசமான ஒரு இடங்களை தான் நாங்கள் இப்போ எடுத்து போடுறேன். நான் போட்டதையே திரும்பி திரும்பி போடுறதில்ல. நல்லா பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீடியோக்கள் வந்து யாரும் அறிந்திராத ஒரு சில கோயில்களையும் இருப்பிடங்களையும் சுற்றுலா தலங்களையும் போடுறதையே தான் நாங்கள் வழக்கமாக வச்சுருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் இருக்க பிச்சாண்டார் கோயில் என்கிற உத்தமர் கோயிலுக்கு நம்ம வந்து இந்த காட்சிப்படுத்தியிருக்கேன். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த கோயில் வந்து எவ்வளவு கட்டடக்கலை வந்து நுணுக்கமாக சோழர்களால் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டு காலம் ஆனாலும் அவ்வளவு காலமே ஆயிருக்காது, சமீபத்தில் கட்டப்பட்ட கோயில் தான் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு கோயில் பிரகாரங்கள், அந்த சிற்பங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க.
நீங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துக்கு எப்போ வந்தீங்கனாலும் இந்த கோயிலை நீங்கள் தயவுசெய்து மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல அருமையான நூற்றி எட்டு திருப்பதியில் சோழ நாட்டு திருப்பதி மூன்றாவது திருப்பதி. நாங்கள் போகும்போது அன்னைக்கு பிரதோஷ நாளுங்கிறனால அந்த நந்திக்கு பாருங்கள் அபிஷேகம் பண்ணி அந்த சிவனடியார்கள்லாம் இருந்து அந்த பாடல்களை சிவனுடைய பாடல்களை படிக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆடியோ கிளியாரிட்டி இல்லைங்கிறதுனால நான் எல்லாமே நான் தான் சொல்கிறேன். கோயிலில் வந்து எல்லாம் நாங்கள் சாமிகள் எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு வெளியில் வந்துட்டு மறுபடியும் கோபுரத்துலேருந்து எல்லாமே காட்சிப்படுத்தினேன் நான். உள்ளே போனீங்கன்னா அவ்வளவு நிம்மதியாகவும் அழகானதாகவும் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. நம்ம கோயில் நேராக போனோன்னே முதல்ல தென்படுறது பெருமாள் தான். பெருமாள் கோயில் தான் முன்னாடி இருக்குது. அதுக்கு பின்பக்கம் வந்து சிவன் கோயில் இருக்குது. இடதுபுறம் வலதுபுறமெல்லாம் அந்த முப்பெரும் தேவியர்களுடைய அந்த கோயில்களும் உள்ளே இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கோயில் பிரசாதங்கள் வந்து மிக பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதங்கள் தான். அந்த கோயில் பிரசாதங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தேன் குழல் என்று சொல்லக்கூடிய அந்த முறுக்கு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. புளியோதரை இருக்குது. காலையில் நேரத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் மற்றும் எலுமிச்சை சாதம் கிடைக்கிறாங்க. லட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக பார்க்க பார்க்க அதிரசம், லட்டு, புளியோதரை, தேன் குழல் அப்படின்னு எல்லாமே மிக சுகாதாரமாக தயாரிக்கப்பட்டு காட்சிக்கு வச்சுருக்கு. அதையும் நீங்கள் விலைக்கு வாங்கிக்கலாம். விலைக்கு வாங்கிட்டு எங்களுடைய இந்த பயணம் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைவடைந்தது. ஆகவே அடுத்த பயணத்தில் நாம் சந்திக்கலாம்.